அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. திருடனை கனவில் காண்பதினுடைய 10 விளக்கங்களை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக, திருடனை கனவில் காண்பது நோயின் அடையாளமாகும். கருப்பு நிற திருடனாக இருந்தால், கருப்பு நிற ஆடை அணிந்தவராக இருக்கிறாரு, வெறும் கருப்பாகத்தான் அந்த திருடன் தெரிகிறாருன்னு சொன்னா அது நோயின் அடையாளம். சிவப்பு நிற திருடனாக இருந்தால் அது ரத்தம் சார்ந்த நோயின் அடையாளம். வெள்ளை நிற திருடனாக இருந்தால் அது சளி சார்ந்த நோயின் அடையாளமாகும். இரண்டாவதாக, திருடன் திருட வந்து அவர் ஏதேனும் ஒரு பொருளை திருடி சென்று விட்டார். திருட வந்த திருடன் நம்மள்ட்ட இருந்து ஏதோ ஒரு பொருளை திருடிட்டு போற மாதிரி தெளிவாக கனவு இருக்குன்னு சொன்னா அது மிகப்பெரிய இழப்பின் அடையாளமாகும். நம்ம உடனே ஒரு சதக்காக்கள் செஞ்சிடணும். இந்த வீடியோவினுடைய இறுதியில மிக மோசமான கனவுகளுடைய விளக்கம் இருந்தால் அதை நம்ம எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிறதான விளக்கம் இன்ஷால்லா நம்ம லிங்க் பண்ணுவோம். தாங்க அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. மூன்றாவதாக, திருடன் திருட வந்து எந்த விதமான பொருளையும் திருடி செல்லவில்லை. வந்தது திருடன் தான் தெரியுது, ஆனால் பொருள் எதையும் எடுத்துட்டு போகலைன்னு நம்ம கனவுலே தெரியும். வீட்டில் நோய்வாய்ப்பட்டிருப்பவர் நோயிலிருந்து நிவாரணம் பெறுவார் என்பதனுடைய அடையாளமாகும். நான்காவதாக, திருடனை இவர் பிடித்து விடுகிறார், அல்லது திருடனுக்கு தண்டனை கிடைத்து விடுகிறது, அல்லது திருடனை இவர் தண்டிக்கிறார், அல்லது திருடனை இவர் கொன்று விடுகிறார். இந்த மாதிரி கனவு பார்த்தாருன்னு சொன்னா ஏதேனும் சிரமம், துன்பம் மற்றும் நோயிலிருந்து விடுதலை பெறுவதன் அடையாளமாகும். ஐந்தாவதாக, கனவு காண்பவர் தன்னை தானே திருடுவதாக கனவு காண்கிறார். இவரே ஒரு திருடனாக தன்னை பார்க்கிறார்னு சொன்னால் சட்டத்தின் பிடியில் சிக்குவதன் அடையாளமாகும், நோயாளியாகுவதன் அடையாளமாகும், அல்லது சிரமத்தின் அடையாளமாகும். ஏழாவதாக, ஒருவர் தன்னை தானே திருடனாக கனவில் காண்கிறார். இவருக்கு திருடும் எண்ணம் இருக்கிறது, ஆனால் இவர் திருடலை. இது எல்லாமே கனவுல நமக்கு தெளிவாக தெரியும். அவருக்கு திருடுற எண்ணம் இருக்கிறது, ஆனால் அவர் திருடாம இருக்கிறது எல்லாமே தெளிவாக தெரியும். தன்னை தானே ஒருவர் அப்படி பார்த்தால் இவருக்கு ஏதேனும் ஒரு நோய் ஏற்படும், ஆனால் அந்த நோயிலிருந்து இவர் வெளிவந்து விடுவார் என்பதனுடைய அடையாளமாகும். அல்லது இவர் ஒரு கெட்ட செய்தியை மற்றவருக்கு சொல்ல இருக்கிறார், இவர் மூலமாக ஒரு கெட்ட செய்தி, அது உண்மையான செய்தியா அல்லது பொய்யான கெட்ட செய்தியை இவர் மற்றவருக்கு சொல்ல இருக்கிறாரு, இவர் மூலமா ஒரு செய்தி போக இருக்கு என்பதனுடைய அடையாளமாகும். எட்டாவதாக, ஹதரத் ஜாபிர் மக்ரிபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவர் திருடன் மக்களுடைய பொருட்களை எல்லாம் திருடி சென்று விட்டதாக கனவு பார்க்கிறார். பொதுவாக மக்களுடைய பொருட்களை எல்லாம் ஒரு திருடன் திருடிட்டு போற மாதிரி கனவு பார்க்கிறாருன்னு சொன்னா இவருடைய வாழ்வின் சுகங்களை இவர் இழந்து விடுவார் என்பதனுடைய அடையாளமாகும். ஒன்பதாவதாக, ஹதரத் இப்ராஹிம் கர்மானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், திருடர்கள் இவருடைய பாதையை அடைத்து விட்டதாக இவர் கனவு பார்க்கிறார், அல்லது திருடர் இவரை பிடித்து விட்டதாக கனவு பார்க்கிறார். திருடர்கள் இவரை பிடித்து விட்டதாக கனவு பார்க்கிறாரு, அல்லது இவரை கைது செய்து விட்டதாக கனவு பார்க்கிறாங்கன்னு சொன்னா கவலை மற்றும் துன்பத்தின் அடையாளமாகும். பத்தாவதாக, ஹதரத் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவர் கனவில் திருட்டை பார்க்கிறார்.
எந்த மாதிரி நிலையில பார்க்குறாருன்னு சொன்னால், நிஜ வாழ்க்கையில அவருடைய மகன் காணாமல் போயிருக்கிறார், அவருடைய மகனோ மகளோ காணாமல் போயிருக்கிறாங்க. இவர் கனவு பார்க்குறாரு, ஒரு திருட்ட கனவு பார்க்குறாருன்னு சொன்னால் காணாமல் சென்ற மகன் வீடு திரும்புவான், நல்லபடியாக வீடு திரும்பி விடுவார் என்பதனுடைய அடையாளமாகும். இவைகள் திருடனை கனவில் பார்ப்பதனுடைய 10 அடையாளங்கள். இந்த விளக்கங்கள்ல உங்களுக்கு சந்தோஷமானது வந்திருக்கலாம், அல்லது உங்களுக்கு வருத்தமானது வந்திருக்கலாம். சந்தோஷமானது வந்திருந்தா அல்லாஹ்வுக்கு நீங்க சுக்ரு செய்யுங்க, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பணிவோட நல்லபடியா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்போம். வேலை மாற்றமானது வந்திருந்தா அந்த சமயத்துல நம்ம ஒரு 11 பேத்துக்கு உணவளிச்சிடணும், ஏழைகளுக்கு உணவளித்தரணும். மேலும் நம்முடைய ஊர்ல இருக்கக்கூடிய வலிமார்களுடைய இடத்திற்கு சென்று அவங்களுக்கு ஒரு யாசீன் ஓதி அல்லாஹ் இடத்துல அவங்களுடைய பொருட்டை கொண்டு நம்ம துவா செய்யணும். யா அல்லாஹ், இவர்களுடைய பொருட்டை கொண்டு என்னுடைய இந்த பிரச்சனையை நீ தூரமாக்குடா அல்லாஹ், எனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்திருக்கு, எனக்கு எந்த விதமான கேவலமும் வரக்கூடாதுடா அல்லான்னு சொல்லி அல்லாஹ்ட்ட துவா செய்து கொள்ளணும். மேலும் கெட்ட கனவுகளை யாரிடத்திலும் பகிரவும் செய்யாதீங்க. நீங்க கெட்ட கனவுகளை பகிர்ந்து அவங்க ஏதாவது வாயிலிருந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்படியே அது உங்களுக்கு நடந்துரும். அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. எனவே நம்ம என்ன செய்யக்கூடாது, யார்கிட்டையும் கெட்ட கனவுகளை பகிரக்கூடாது. மேலும் நம்முடைய எல்லா கனவுகளுடைய வீடியோலையும் நம்ம சொல்றது, கனவுங்கிறது வாழ்க்கை அல்ல. இந்த கனவு வந்துருச்சு உடனே நம்ம உடனே பயங்கரமான பிரச்சனையில மூழ்க போறோம் அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை தான் கனவு. இந்த மாதிரி உனக்கு ஒரு பிரச்சனை வர இருக்குப்பா, பாதுகாத்துக்க, இந்த செயலை செய்யாத, இதுக்குள்ள நுழையாத அப்படிங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை தான் கனவே தவிர கனவு வாழ்க்கை அல்ல. எனவே நம்ம உஷாராயிக்கணும், உடனே ஒரு சதக்கா செய்யணும், நல்லபடியா அல்லாட்ட உதவி தேடணும். நம்ம எந்த தவறான காரியத்துக்குள்ள நுழைய இருக்கிறோமோ அதுல இருந்து நம்ம பாதுகாத்துக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விதமான ஆபத்துகளிலிருந்தும் நோய் நொடிகளிலிருந்தும் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனுள்ளதை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 2025 பெண்களுக்கான முபல்லிகா கோர்ஸ் ஆரம்பமாக இருக்கிறது. தாங்கள் இந்த கோர்ஸில் இணையணும் அப்படின்னு சொன்னால் தங்களுக்கு குர்ஆன் நன்றாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மூன்றாவதாக தாங்கள் 15 வயதை பூர்த்தியடைந்தவராக இருக்கணும். இந்த முபல்லிகா கோர்ஸில் என்னென்ன பாடங்கள் தங்களுக்கு கற்பிக்கப்படுது ஸ்கிரீன்ல பாருங்க. ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், தர்ஜுமத்துல் குர்ஆன், இல்முத் தஜ்வீத், முஃபீதுத் தாலிபீன், ஜாதுத் தாலிபீன், ஷரஹ் மிஅத ஆமில், அஸ்ஸர்ஃபு லில் முப்ததஈன், உர்து கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், துரூசுல் லுகத்துல் அரபியா, கஸஸுன் நபியீன். இந்த பாடங்கள் ஜூம் மீட்டிங்கின் மூலமாக நடைபெறும். 100% பர்தாவின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இது நடைபெறும். தாங்கள் இந்த முபல்லிகா கோர்ஸில் இணைய விரும்பினால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு முபல்லிகா என்று மட்டும் தாங்கள் டைப் செய்து வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். டிசம்பர் மாதம் முழுக்க முபல்லிகாவிற்கான அட்மிஷன் நடைபெறும். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் பாடம் ஆரம்பமாயிரும். அதுக்கப்புறம் அட்மிஷன் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் ஜனவரி மாசத்துல. சுப்ஹானஹு வ தஆலா நமது சாதியா கல்வி குழுமத்தின் அனைத்து பணிகளையும் கபூல் செய்தருள் புரிவானாக. கியாமத் நாள் வரை இந்த பணி தொடர்வதற்கான பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.